Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா குழம்பு இல்லைன்னா டக்குன்னு வந்து இந்த ரெசிபி செய்து பாருங்க. ஈஸியாவே நம்ம செய்து முடிச்சிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே பிரமாதமா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து பெரிய பீஸுன்றதுனால சின்ன சின்ன பீஸுகளா எடுத்து வச்சிருக்கேன். இல்ல வந்து உங்களுக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே சின்னதா இருந்ததா நீங்க அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் தான் சொல்லுவாங்க இதை. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸுகளா வந்து ஸ்லைஸ் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நம்ம நசுக்கி கூட சேர்த்துக்கலாங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அஞ்சு ஆறு பச்சை மிளகாங்க. இது குறைவான இன்கிரீடியன்ஸை வச்சு ரொம்ப டேஸ்டியான குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, தாளிக்கிறதுக்காக கடாய் ஒன்று நான் சூடுபடுத்திக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலா வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். நான் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூனோட குறைவா வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு பக்காவா இருக்கும். களி கூட சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வந்து சேர்த்திருந்தோம். நான் வந்து இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்பதான் அந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வாசமா இருக்கும். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு வதக்கும் போது நல்லாவே வதங்கி வரும். அதுக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. இப்போ இது கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். திப்பிகள் இல்லாம சேர்த்துக்குங்க. இது போல இருக்கிற திப்பிகளை வந்து தனியாக எடுத்துடலாம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, குழம்பு நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும்னு நினைச்சீங்கன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சமே சுண்டை வச்சு நல்லா நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இது கூட பாத்தீங்கன்னா நான் கொஞ்சமா வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் சேர்க்கும் போது அந்த புளிப்பு காரெல்லாம் ஒரே ஈவனா வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து கொதிக்க விடலாம். அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இது நீங்க வெளியே வச்சிருந்து சாப்பிட்டாலும் ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே தாங்குங்க. அவ்வளோ வந்து ரொம்ப டேஸ்டியான குழம்பு தான். என்ன குழம்பு செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க யோசனை இருக்கிற டைம்ல இந்த மாதிரி செய்து பாருங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, எண்ணெயெல்லாம் சுத்தியும் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்குன்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு. இப்ப நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்க போறேன். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பிரமாதமான புளியை வச்சு நம்ம ஒரு ஈஸியான குழம்பு வந்து செய்து முடிச்சிட்டோங்க. இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த புளிக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.